போன தடவை காவியா மாறனுக்கு கை கெட்டினது வாய் கெட்டாமல் போயிடுச்சு. இந்த தடவையாவது SRH வந்து கப்படிப்பாங்களா? இந்த ஒரு கேள்வி தாங்க SRH பற்றி எல்லார் மனசுலையும் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் SRHோட playing 11 எப்படி இருக்க போகுது, இவங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு SRHோட playing 11 எப்படி இருக்க போகுது அப்படின்னா, போன தடவை மாதிரி அபிஷேக் சர்மா, டிரேவிஸ் ஹெட் இவங்க தாங்க ஓப்பனிங்கில் களமிறங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒன் டவுனில் இசான் கிசான் களமிறங்க அதிக சான்சஸ் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் மிடில் ஆர்டரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிளாசின், நிதிஷ் ரெட்டி, அபினவ் மனோகர் இவங்க வந்து மிடில் ஆர்டரில் களமிறங்க சான்ஸ் இருக்குது. அப்புறம் பவுலர்ஸ் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பாட் கமின்ஸ், ஹர்ஷல் பட்டேல், சமி இவங்க 3 பேர் வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்பின்னர்ஸில் ஜாம்பா, ராகுல் சாகர் வந்து இருக்காருங்க. ஸோ இதில் இம்பேக்ட் பிளேயராக வந்து ஜெய்தேவ் உனத்கெட் இல்லைன்னா சிம்ரஜித் சிங் இவங்களை வந்து யாராவது களமிறங்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பிளேயிங் 11இல் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படின்னா கமிண்டு மெண்டிஸை உள்ளே கொண்டு வந்து ஜாம்பா வந்து ட்ராப் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கமிண்டு மெண்டிஸை டீமில் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் பேட்டிங்கும் பண்ணுவார், பவுலிங்லேயும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாரு. அதனால் 2 ஆப்ஷன் வேணும் அப்படின்னா கமிண்டு மெண்டிஸை வந்து டீமில் வந்து போடலாம். ஒருவேளை ஃபாஸ்ட் பவுலிங்க்கு சாதகமாக பிச் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சமயத்தில் வந்து ஜாம்பாவுக்கு பதிலாக மல்டரை வந்து போட்டு ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி தாங்க SRHோட playing 11 இருக்க வாய்ப்பு இருக்குது. இதில் என்ன மாதிரி சேஞ்சஸ் அவங்க கொண்டு வராங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். உண்மையிலே இந்த டீமை பார்க்கும்போது பேட்டிங் சரவடியாக இருக்குங்க. ஏன்னா போன ஐபிஎல்லே இவங்க என்ன மாதிரி பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்னு தெரியும். பவர் பிளேயிலே 100 ரன்னுக்கு மேலே எடுத்து அந்தளவுக்கு நொறுக்கி தள்ளினாங்க. அதே மாதிரி பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை இந்த தடவையும் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், SRHை கையிலே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு இவங்களோட பேட்டிங் வந்து அதிரடியாக வந்திருக்கு. இருக்கிற பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே அதிரடியான பேட்ஸ்மேன்ஸாக வந்திருக்காங்க. அதே மாதிரி பவுலிங்கை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பவுலிங்கும் கொஞ்சம் பேலன்ஸாக தாங்க வந்திருக்கு. ஏன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸில் பாட் கமின்ஸு, ஷமி, ஹர்ஷல் பட்டேல் இருக்கார். ஸ்பின்னர்ஸ்லையும் ஜாம்பா, ராகுல் சாகர்லாம் வந்திருக்காங்க. அதனால் ஓவராலாக வந்து பவுலிங்கும் கொஞ்சம் பேலன்ஸாக இருக்கிற மாதிரி தான் வந்து தெரியுது. ஆனால் SRH கிட்ட என்ன பிரச்சனை அப்படின்னா, இவங்க ஸ்டார்டிங்கில் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேலே அதிக ரன்னை எடுத்தாங்க அப்படின்னா அப்படியே கண்டினியூ பண்ணி ஒரு நல்ல டார்கெட்டை வந்து எடுத்துருவாங்க. ஆனால் பவர் பிளேலே கொஞ்சம் சொதப்பி ஸ்டார்டிங்கில் விக்கெட் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், SRHனால கண்ட்ரோலே பண்ண முடியாது. ரொம்ப நர்வஸ் ஆகி அடுத்தடுத்த விக்கெட்டை வந்து விட்டு கொடுத்துட்றாங்க. இதை இவங்க போன IPL ஃபைனல்லே வந்து பார்த்தோம். ஏன்னா அதுக்கு முன்னாடிலாம் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அதிரடியாக நொறுக்கி தள்ளிட்டு இருந்தாங்க. ஆனால் ஃபைனலில் KKR கிட்ட ரொம்ப மோசமாக வந்து தோத்தாங்க. அதனால் SRHோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் இவங்களோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து சொல்ல முடியும். ஓப்பனிங்கில் சொதப்பினாங்க அப்படின்னா SRHக்கு ரொம்பவே கஷ்டமாக வந்து போயிடும். அதே மாதிரி பவுலிங்லையும் என்னதான் சமி இருந்தாலும் இவர் 100% ஃபார்முக்கு வந்துட்டால் பிரச்சனை இல்லை. இல்லை இன்னும் ஃபார்முக்கு வராமல் சமியோட பவுலிங் கொஞ்சம் போரா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து SRHக்கு ஒரு பெரிய சிக்கலாக வந்து ஏற்படுத்திடும். ஆனால் உண்மையிலே SRH டீமை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆன் பேப்பரில் ஒரு ஸ்ட்ராங்கான டீமாக வந்திருக்காங்க.
பேட்டிங் பவுலிங் ரெண்டுமே பேலன்ஸாக வந்திருக்கு. இவங்க எந்த தப்பையும் பண்ணாமல் போன தடவை பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்த மாதிரி நல்ல பெர்ஃபார்மன்ஸை ஸ்டார்டிங்லேருந்தே கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக SRH வந்து பிளே ஆஃப் வந்து போயிடுவாங்க. SRH இந்த தடவை என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த SRH டீமை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.